வணக்கம் மக்கள், welcome to Skills of Mrs Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம urulaikilangu kurma எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. இந்த urulaikilangu kurma ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, முக்கியமாக இடியாப்பத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ரெசிபி. இப்போ இது எவ்வளோ சுலபமாக செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு ஸ்டார் அனீஸ். இது கூட 1.5 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக வெட்டி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூட இப்போது 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள், இந்த குழம்புக்கே நல்லா மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். எல்லாமே இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் குருமாக்கு நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் மசாலாஸ் ஆட் பண்ணணும். இது கூட உப்பும் தண்ணியும் மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்றேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது வேக வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. சில உருளைக்கிழங்குலாம் 10 நிமிஷம் வேகாதுங்க. இப்போ சில உருளைக்கிழங்கெல்லாம் கிட்டத்தட்ட 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் கூட எடுக்கலாம். ஒரு 5 to 10 minutes extra விட்டு கூட அதை வேக வச்சிருங்க. இப்போ இதில் மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள். நீங்கள் நார்மல் மல்லித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மல்லித்தூள் எப்படி செய்யணுங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. நிறைய ஸ்பைசஸ் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா இது urulaikilangu kurma தான், நிறைய ஸ்பைசஸ் எடுத்துக்காது. இது கூட கொஞ்சம் மஞ்சள், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகட்டும். இதுலேயே உருளைக்கிழங்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வெந்துடும். இது வேகிற கேப்பில் இதுக்கு லாஸ்ட்டாக ஆட் பண்ணுற தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் தேங்காவையும் 1/2 ஸ்பூன் ஜீரகத்தையும் எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சி இதில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணணுன்னா, இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டி வச்சே கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. மசிஞ்சதும் குழம்பு இன்னும் கொஞ்சம் கூட திக்காயிரும். உங்களுக்கு மசிச்சு விட வேண்டாம், முழுசு முழுசாக வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான urulaikilangu kurma ரெடி ஆயிடுச்சுங்க. இடியாப்பம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோவையும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட Skills of Mrs Negin YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.